ஹலோ வணக்கங்க. உங்களுக்கு போகிற போக்கில் பயாலஜி சொல்லி தரட்டுமா? என் பேக்ரவுண்டில் ஒரு மரம் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து Ceiba pentandra, அதாவது சில்க் காட்டன் ட்ரீ, அதாவது இலவம் பஞ்சி மரம். ஓகேவா? பாருங்க எவ்வளோ காய்ச்சி கிடக்குன்னு. பால் வாங்கும் நேரத்தில் பக்கத்தில் எம்மா முடியல. இங்க வாங்க, இங்க பாருங்க, இங்கெல்லாம் நிறைய கிடக்கு. இந்த காயெல்லாம் அழகா காய்ச்சி கிடக்கு பார்த்தீங்களா? இலவம் பஞ்சு. இப்போ ஒரிஜினல் இலவம் பஞ்சு எல்லாம் எங்கேயுமே வர்றதே இல்லை ரொம்ப. பார்த்தீங்களா? பாருங்க, இந்த சைடில் நிற்கக்கூடிய மரம் எல்லாமே அதுதான் பார்த்துக்கோங்க. நேராக நிற்கி இதுல ஒரு கொப்பு முறிஞ்சு கிடக்கும். என்ன ஆகுது? ஆமாம், கொப்பு முறிஞ்சி பஞ்சு எல்லாம் அழகா பியோர் இலவம் பஞ்சு. பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க மக்களே. எம்மா எம்மா, அது ஆல்ரெடி உடஞ்சுதான் இருந்து. எப்ப என்ன கஷ்டமா இருக்கு பாருங்க. இதுக்கு உள்ள இருக்கக்கூடிய காயை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா செவி அடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துடுங்க. அதாவது காது கேட்காது அப்படின்னு முன்னாடி நான் சின்ன பிள்ளையில கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல. ஓகேவா? இது வந்து பிஞ்சில் இருந்ததுனால பஞ்சு வந்து ஒழுங்கா வைக்கல பார்த்துக்கிடுங்க. சரியா? ஸோ உங்களுக்கு இந்த இலவம் பஞ்சை பற்றி என்ன தெரியுங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. செலக்ட் பண்ணுங்க. Thank you.